அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பொங்கல் பண்டிகையோட வரலாறு தாங்க பார்க்க போகிறோம். கிராமப்புறங்களில் 4 நாட்கள் பொங்கல் பண்டிகை விமர்சையாக கொண்டாடுறாங்க. காலம் காலமாக நாம் கொண்டாடுற பொங்கல் பண்டிகையோட வரலாறை அனைவருமே தெரிஞ்சுக்கணும். பொங்கலுக்கு முன் ஒரு பண்டிகை உள்ளது. 8ஆம் நூற்றாண்டில் ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையிலும் மாணிக்கவாசகர் எழுதிய திருவெண்பாவையிலும் கூட இந்த பண்டிகை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுதான் மார்கழி நீராடல். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என கிருஷ்ண பரமாத்மாவே கூறியிருக்கிறார். அந்த அளவுக்கு புனிதமான மாதம் மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் கடும் குளிர் நிலவும். ஆனாலும் காலையில் எழுந்து நீராடி வீட்டு வாசலில் வண்ண கோலமிட்டு ஆலயங்களுக்கு சென்று தெய்வ வழிபாடு செய்வது அதிக நன்மைகளை தரும். இதைத்தான் மார்கழியில் நீராடல் என்று கூறுவார்கள். இதுதான் தை திருநாளுக்கு முன்னோடியாகும். மாதவனை வணங்கிய மார்கழி முடிந்தது, ஆதவனை வணங்கிட தை திருநாள் வந்ததுன்னு சொல்லுவாங்க. இயற்கைக்கும் சூரிய பகவானுக்கும் மற்ற உயிர்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. நாம் சாப்பிடும் நெல்லை விளைவிக்க எவையெல்லாம் உதவியதோ அவற்றுக்கெல்லாம் நன்றி கூறி வழிபடுவதுதான் பொங்கல் பண்டிகை. ஆடி மாதம் பயிரிடப்பட்ட பயிர்கள் தை மாதத்தில் அறுவடைக்கு தயாராகும். அந்த காலங்களில் தை மாத அறுவடையே அதிக விளைச்சலை தரும். உழைக்கும் மக்களின் தேவனாகிய கதிரவனுக்கும் ஏனைய உயிர்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக சூரிய பொங்கல் கொண்டாடப்படுகிறது. போகி பண்டிகை அன்று வீட்டை சுத்தம் செய்து தேவையில்லாத பழைய பொருட்களை எரிப்பது வழக்கம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகியாகும். விளைச்சல் முடிந்து பிறக்கும் ஆண்டு புதுமையாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்க வேண்டும் என்பதே இதன் பொருள். பிறக்கும் ஆண்டு நமக்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல பலன்களையும் தர வேண்டும் என எண்ணி போகி பண்டிகை கொண்டாட வேண்டும். உழைக்கும் மக்களின் தேவனாகிய கதிரவனுக்கும் ஏனைய உயிர்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக சூரிய பொங்கல் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் படையலில் முக்கியமாக மஞ்சள் கொத்து, கரும்பு, வாழைக்கிழங்கு வகைகள், கொடிவழி காய்கள் சேர்க்கப்பட்டு பச்சை நெற்களை அரைத்து தவிடு நீக்கி தண்ணீர் சேர்த்து வைக்கப்படும் பருப்பு குழம்புடன் படையலிட வேண்டும். மனதார சூரிய பகவானை வேண்டி படையலிட்டு பாருங்கள், நிச்சயம் வாழ்வில் வெளிச்சம் கிடைக்கும். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.